குருவடி திருவடி சரணம். சிவமகா வாலை சித்தரின் திருவடிகளை வணங்கி, மகாமுனியாம் அகத்திய மாமுனியின் திருவடிகள் வணங்கி, விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்கி, தினமும் சீடர்களுக்கு அதிகாலையில் ஆசியுடன் எங்கள் தினப்பொழுதை சிறப்பாக அமைய ஆசி கூறும் அவ்வை பிராட்டியின் திருப்பாதங்களை வணங்கி, விஸ்வாமித்திரர் நம் சபையில் சீடர்களின் ஐயங்களுக்கெல்லாம் அறிவை கொடுக்கும் விஸ்வாமித்திரர் திருவடிகளை வணங்கி, மகாவீரரையும் வணங்கி, குருமலையில் ஆயிரம் யுகங்களாக தவம் இருந்து இப்பொழுது நம் சபையில் இறை சபையில் வந்து அமர்ந்து தவம் இருக்கும் மாமுனியை வணங்கி, இறை ஆற்றல் இங்கு இங்கு இல்லாத ஆற்றல் வேறெங்கும் இல்லை. இந்த பிரபஞ்ச சபையில் நாங்களும் ஒரு சீடர்களாக இந்த பேராற்றலுக்குள் நாங்களும் ஒரு துளி அளவில் இறை சேவை செய்வதற்கும் எங்களை அனுமதித்தமைக்கு அனைத்து பேராற்றலுக்கும் சிவனாருக்கும் முருகனுக்கும் முப்பெருந்தேவியர்களுக்கும் முப்பெருமகானர்களுக்கும் அகத்திய பெருமானுக்கும் எங்கள் குரு சிவமகா வாலை சித்தருக்கும் நன்றிகளை கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்து, ஐயா இன்று என்ன என்று தெரியவில்லை, அந்த ஆன்மா இந்த மாதிரி கொஸ்டினே தான் வருது. இப்பொழுது இறைவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு சரீரத்தை கொடுத்து அதற்கான அனைத்து ஆற்றல்களையும் கொடுத்து படைத்து இருக்கின்றார். ஆனால் இந்த மனிதர்கள் இந்த உடலின் ஆற்றலையும் இந்த பிரபஞ்ச ஆற்றலையும் எவ்வளவோ நல்ல ஆற்றல்கள் இருந்தும் அவர்கள் புரியும் மாற்று ஆற்றல்களை நினைக்கும் பொழுது மிகவும் மனவேதனை அடைகின்றது. கூறுகிறார்கள், நம் உடலை விற்று அந்த ஆன்மா பிரிந்து விட்டால் அந்த ஆன்மா கிட்டத்தட்ட எத்தனையோ நிலைகள், எனக்கு என் அறிவுக்கு தெரிந்த நிலையில் எட்டு நிலைகளை அடைந்து அதற்கு பின்தான் இறைநிலை அடைய வேண்டும் நிலையில் உள்ளோம். அது ஒரு சில ஆன்மாக்களுக்கு, புண்ணிய ஆன்மாக்களுக்கு உடனடியாக அமைகின்றது. ஆனால் இந்த எட்டு நிலைகளையும் கடந்து செல்ல அந்த ஆன்மாக்கள் படும் பாட்டை நான் அறிந்த வகையில் அதை நினைத்தாலே உடம்பெல்லாம் பதறுகிறது. நான் முக்கியமாக இந்த கேள்வியை கேட்பதற்கு, மனிதர்களாக பிறந்த நாம் மிகவும் தவம் பெற்றவர்கள்.
தங்கள் திருவாயிலிருந்து அறிவிலினால் அதை கேட்டு இது இந்த மீடியாக்கள் மூலமாக ஒரு சிலர் மாறினால் அந்த நாம் நம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்தாலும் அந்த ஆன்மா ஒரு படாத பாடுகள் படாமல் இறைவடியை இறைநிலை அடைய முடியும் என்பதால் அதனை தாங்கள் விளக்கியமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் கேள்வி வந்து வாழும்போதே வந்து நல்ல விஷயங்கள் செய்து நல்லபடியாக பின் பின் வரும் காலங்களில் நல்ல நிலையில் இறையடி சேரணும், தீய விஷயங்கள் தீய காரியங்கள் செய்து அந்த அந்த நிலைகளெல்லாம் தாங்கி போல்.
ஆன்மாக்களை கஷ்டப்படுத்தாம நம்ம இருக்கும்போதே அந்த அவஸ்தைப்பட்டு திரும்பி இறந்து ஆன்மா உடல் அந்த ஆன்மாக்கள் ஒரு சில இதுலெல்லாம் நாங்கள் படிக்கும் போது அதை நினைக்கிற போது ரொம்ப பதட்டமாக இருக்கு.
<laughs> புரியுது புரியுது.
அது அந்த நிலைகள் என்ன, இந்த நிலைகள் எல்லாம் எதுக்கு இருந்தால் அந்த நிலைகளை அடையாமல் இறைநிலையை ஒரு உன்னத நிலையை அடைய முடியும்.
அதுக்கு தான் பிரபஞ்ச சபைக்கு வந்திருக்கிய. அதுக்கு இது மாதிரி சபைகள், இது மாதிரி ஆன்ம ஈக தத்துவங்கள் பேசக்கூடிய இடங்கள், உயர் தான தர்மத்தை பேசக்கூடிய இடங்களுக்கு சென்று தா தானம் தர்மம் எல்லா உயிர்களையும் தன் தன் உயிர் போல பாவிச்சு வரையில் அந்த நிலைகள்லாம் இது வந்து எல்லாம் அறிஞ்ச கேள்வி தான். அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிய மறு உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை கண்டு பயப்படுது எப்போ.
ஆ
அதாவது அடுத்தவங்க அப்படி சிக்கலில் போய் மாட்டிக்கிடக்கூடாது, அவங்களும் உணரணும் அப்படிங்கிறத ஒரு மாதிரி கோர்வையாக கேட்டிருக்கிய. அது அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்வோம். அவங்க எப்படி பதில் சொல்லுவாங்களோ அதிலிருந்து நம்ம விளக்கங்களை தெரிஞ்சுக்கிடுவோம். மறுமையின் மீது பயம் உங்களுக்கு இல்லை, இங்கே தப்பு செஞ்சு அடுத்த லோகத்தில் போய் அவங்க அந்த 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 நிலைகள் ஆன்ம நிலைகள்னு அது ரொம்ப நிலைகள் சொல்லுதாங்க. நீங்கள் எட்டு நிலைகள் சொல்லுதிய, அது எத்தனை நிலைகள் இருக்குன்னு தெரியல. அதான் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து அதற்குண்டான ஒரு பொதுவான ஒரு கேள்வியை கேட்டிருக்கேன். அங்கேருந்து பொதுவான பதிலை எதிர்பார்ப்போம். அகத்திய பெருமான் திருக்கருணையால் கேட்டுக்கிடுவோம் நம்ம எல்லாரும். ஓம் அகதி.
அகத்தீசாய நம.
<laughs> இறை பெருமகா நிலைதனை பறைசாற்றும் சபை. இறை பெருமகா நிலை அடைவது எவ்வாறு என்று பறைசாற்றும் சபைதனில்
முன்னாடி உட்காந்துக்கோங்க, முன்னாடி இடம் இருக்கு, உட்காந்துக்கோங்க.
வந்து இணையாய் துணையாய் நின்று இகலோகத்தில் உழன்று வரும் அச்சூழல்தனிலும் இறையோடு பயணப்பட வேண்டும், இறை நிலை நோக்கி பயணப்பட வேண்டும், இறையாய் பயணப்பட வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் ஈடுபடுகின்ற அத்துணை மானிடர்களும் முதலில் நல் மானிடர்களாக பயணப்பட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
முதலில் நல் மானிடர்களாக பயணப்படுகின்ற பொழுது மானிட நிலைக்குள் இருந்து உழன்று வரக்கூடிய தான் காண்கின்ற காட்சி, நடக்கின்ற நடை, அத்துணை நிலைகள் அத்துணை சீடர்களும் உரைக்கின்றவாறு சித்தன் உரைக்கின்றவாறு பஞ்ச இந்திரியங்களின் மூலமாக பெறுகின்ற அத்தகைய ஏற்ற இறக்க நிகழ்வுகள், ஐவகை எதிரிகள் மறுபடி மறுபடி உரைக்கின்றவாறு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள்ளெல்லாம் உழன்று கொண்டு அதனின்று வெளிவருவதற்கு முயற்சிகள் செய்து வெளிவர இயலாது அதனோடு கலன்று உழன்று உழன்று கொண்டு கலர்வதற்குரிய அத்துணை முயற்சிகளையும் கையாண்டு கொண்டு மானிடர்களாய் வலம் வருகின்ற சாதாரண நிலை கொண்ட மானிடர்கள் இறைத்தளம் நோக்கி இறையருள் சொற்பொழிவுகள் ஆற்றுகின்ற பல்வேறு தலங்கள் நோக்கி சென்று இறையாளர்கள் கூறுகின்ற அத்தகைய அருள் மொழிகளை கேட்டும் இறையாலயத்தில் கிடைக்கின்ற தன் உள்ளூர உணர்கின்ற ஒரு இறை ஆற்றலை பெற்றுக்கொண்டும் வலம் வருகின்ற பொழுது அவர்கள் எவரையும் தனக்குரிய குருவாக, நல் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்வது என்பது இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவர்களுக்கு வழிகாட்டுதலுக்கு ஒரு நற்குரு, நல்ல ஆற்றல் எதனையும் அவர்கள் கரம் பிடித்தும் தன் சிந்தை கொண்டும் பிடித்து கொள்ளாது உழன்று கொண்டு வலம் வந்து கொண்டு ஆலயங்களுக்கு செல்வது, வழிபடுவது, மற்ற இகலோக நிலைகளில் வழிபட்டு வருவோர்களுக்குத்தான் நீர் கூறிய அத்தகைய எட்டு நிலையல்ல, எட்டாத நிலையில் இருக்கும் சிவத்திருவடியை அடைவதற்கு பல்வேறு நிலைகளை அடைய வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு ஆலயத்தில் இருக்கும் ஒரு சிவபெருமானை அல்லது ஒரு திருமுருகனை, ஒரு ஆலயத்தில் அல்ல பல்வேறு ஆலயங்களில் பிரபஞ்ச ஆற்றலாக விளங்கி வரும் ஒரு திருமுருகப் பெருமானை, சிவபெருமானை அல்லது அவருடைய குலதெய்வத்தை, ஒரு ஆற்றலை இறுக பற்றி அவனை குருவாக ஏற்றுக்கொண்டு வலம் வருபவன் இயல்பு நிலையில். இயல்பு நிலையிலே சிவபெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டவன் அவன் அத்தகைய அளவிற்கு சிவத்தோடு நெருங்கி அவனோடு உரையாடி அமர்ந்து கலந்து அவன் கூறும் அத்தகைய உரைக்கீற்றினை அசரீரியாக கேட்டுக்கொண்டு வருகின்றானே, அத்தகைய நல் மானிடர்கள் அவர்கள் இறையாற்றலை, இறையை குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள். உண்மையில் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் ஆற்றி காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள்ளிருந்து விடுபட்டு பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து தவம் மேற்கொண்டு பஞ்சபூதங்கள் எங்குமில்லை தனக்குள் இருக்கின்றது என்று இதனை உணர்ந்து அதனையும் உணர்ந்து ஒன்றாக வலம் வந்து சிவபெருமானை பிரபஞ்ச ஆற்றலை குருவாக ஏற்றுக்கொண்டு வலம் வருபவர்கள் அத்தகைய நிலைகளிலிருந்து வேறுபடுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு உழன்று வருகின்ற நாம் கூறிய இரண்டாவது கூறிய அத்தகைய மானிடர்கள் நல் சித்தர்களாகவே சூட்சமமாய் வலம் வந்து கொண்டிருப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இறைநிலையோடு வலம் வருகின்ற அத்தகைய நிலை வேறு. இறைமகா சபை என்ற ஆற்றல் கொண்ட சபை பெற்று ஒரு குரு பெற்று, அது எத்தகைய சபையாக இருந்தாலும், கலியுகத்தில் எத்தகைய இறையாற்றலை பரப்புகின்ற சபையாக இருந்த பொழுதும், அது திருமுருக சபையாக இருந்தாலும், சிவசபையாக இருந்தாலும், ஆஞ்சநேய சபையாக இருந்தாலும், மகாவிஷ்ணுடைய சபையாக இருந்தாலும், எத்தகைய ஆற்றலின் மூலமாக அவர்கள் இறையை அடைய முற்படுகின்றார்களோ அத்தகைய கொள்கைதனை பறைசாற்றுகின்ற சபையாக இருந்த பொழுதும், அச்சபையில் வந்தமர்ந்து ஒரு குருவை உளகுருவாக, நல் ஜீவ குருவாக, சிவகுருவாக எவன் ஒருவன் ஏற்று வலம் வருகின்றானோ அவனாற்றுகின்ற தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளுக்குள் ஏற்றவாறு அவன் குருவை அவன் நேரடியாக பற்றுகின்றான், இறையை நேரடியாக பற்றுகின்றான். நாம் கூற வருவதும் அந்நிலையே நீர் கூறிய நிலை கொள்ளும். ஒரு குருவை அவன் அத்துணை ஆற்றலின் ஒட்டுமொத்த நிகழ்வாக பற்றுகின்ற பொழுது, ஒரு இறையை ஒரு ஆற்றலை அவன் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலாக ஒருவன் பற்றுகின்ற பொழுது, இறை சபையை இறை பெரும் பிரபஞ்ச மையமாக ஒருவன் பற்றுகின்ற பொழுது, அவன் நேரடியாக இறையினுடைய வழிகாட்டுதலுக்குள் அகப்பட்டு அமர்ந்திருக்கின்றான் என்று அர்த்தம். ஒரு குருவை இறுக பற்றுகின்ற பொழுது அவனுக்கு வழிகாட்டுவது நேரடியாக சிவம், நேரடியாக அகத்தியன், நேரடியாக அத்துணை சித்தர்களும் பிரபஞ்ச ஆற்றலும் வழிநடத்துகின்றது என்பதே அதன் சூட்சமம். யாம் உரைத்தவாறு இவ்வாறு இரு நிலைகளுக்குள் இருந்து ஒரு சபையோடு தொடர்பில்லாது அவன் தனியாக இறையை உணர்ந்து வலம் வருகின்றானே, அவ்வாறு வலம் வருவதும் அவ்வாறு வலம் வந்து கொண்டிருப்பதும் பொழுது இதுபோன்று சபையோடு தொடர்பு கொண்டு சபையோடு ஒன்றி இருந்து ஒரு குருவை பற்றி வாழ்கின்ற பொழுது அவன் நேரடியாக இச்சபை போன்று அமையக்கூடிய சபைகளிலே நற்குருவாய் எவன் ஒருவன் அவனை ஏற்றுக்கொண்டாலும் அக்குரு எப்பாதைகள் கொண்டு வளர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் அக்குருவிற்குள் எத்தனை குணாதிசயங்கள் அமிழ்ந்திருந்தாலும் அவனை இவன் இறுக பற்றுகின்றானே ஒரு சீடன், அவ்வாறு பற்றுகின்ற பற்றுக்குள் சிவம் இருப்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களும் அவனுடைய வழக்கங்களும் வேறுபாடு கொண்ட பொழுதும் அவன் மேல் கொண்ட அதீத பற்று இருக்கின்றதே, அத்தகைய சரணாகதி நிலைக்கு சிவம் அந்நிலையாய் அமர்ந்திருப்பார் அவனோடு என்றும் உரைக்கின்றோம் யாம். இவ்வாறு ஒரு சபையோடு ஒரு குருவோடு தொடர்ச்சியாக அவனோடு தொடர்பு கொண்டு அவனை அவன் காட்டும் அருள் வளையத்திற்குள் ஒருவன் வந்து அமர்கின்ற பொழுது அவனை சுற்றி இருக்கும் இறை அருள் வளையம் இருக்கின்றது, அவ்வளையத்திற்குள் அவன் வந்து அமர்கின்ற பொழுது அவன் சிவத்தின் நேரடியான கட்டுப்பாட்டுக்குள் செல்கின்றான் என்று அகத்தியன் உரை.
அந்நிலையே பிரபஞ்ச மகா சபையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலே அந்நிலைதான் நடந்து கொண்டிருக்கின்றது. யாம் உரைப்போமே நொடிக்கொரு முறை, சச்சங்க நிகழ்வில் அடிக்கொரு முறை உரைப்போமே, அகத்தியன் முன்பாக யாவரும் முதன்மை சீடர்கள் என்று. அவ்வாறு இச்சபைதனிலே அகத்தியன் முன்பாக முதன்மை சீடர்களாக அமர்ந்திருந்த ஒவ்வொரு சீடனும் இறை நிலை கண்டு இறையாய் வலம் வருகின்ற பொழுது அவனுடைய அகவை நிலை உயர்ந்து வயோதிக நிலைதனிலே அவனுடைய உடலை விட்டு ஆன்மா பிரிகின்ற பொழுது நேரடியாக சிவத்தின் காலடியில் சென்று அமர்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். எவ்வாறு முதன்மை தளமதில் அகத்தியன் வைத்திருக்கின்றோமோ அதே போல சிவத்தின் திருவடியில் அவர்கள் ஆன்மா சென்று நிச்சயமாக அத்துணை நிலைகளையும் முறியடித்து சென்று அமரும் என்று அகத்தியன் உரைக்கிறார். இதுவே சிவசபையின் ஆன்மீக ஞான தத்துவ கோட்பாடு என்று அகத்தியன் உரைக்கிறார். இது சூட்சம கோட்பாடாகும். இதனை உள்ளூர இணர்ந்து உணர்ந்து கொள்பவன் யாம் கூறிய வாசியை மறுபடி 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 கேட்கின்றவனுக்கு உயர் ஞான நிலை புரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு குரு யாம் உரைத்தவாறு ஒரு குரு எத்தகைய பழக்க வழக்க நிலைகளுக்குள் சென்றிருந்தாலும் அவனுடைய சுய பழக்க வழக்கங்கள் எத்தகைய நிலை கொண்டு அமர்ந்திருந்தாலும் அவனை இறுக பற்றி இருக்கின்றானே இச்சீடன், அவன் நிலை பற்றிய நிலையே சிவம் என்று அகத்தியம் உரைக்கின்றான். அவ்வாறு உன்னத தத்துவத்தினை தனக்குள் கொள்ளாத குருவினை பற்றுகின்ற சீடனுக்கே சிவம் உள்ளுக்குள் இருக்கின்ற பொழுது உயர்ஞான தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புதமான பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை பெற்று சபைக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று நூலோடு வலம் வரும் சித்தனை இறுக பற்றுவோன் சிவத்தை பற்றியவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இந்நிலையே பிரபஞ்ச மகா சபையில் நடந்து வரும் பேர் பெற்ற ஆன்மீக தத்துவ நிலை என்று அகத்தியன் உரைத்து, ஆன்மா எங்கும் செல்லாது சிவத்தின் திருவடியில் அமிழ்ந்திருக்கும், மறுபடி பிறக்கும் சிவசபையில் சித்தர்களாய் வலம் வருவார்கள் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. உங்களுக்கு சொல்லிட்டாங்க அகத்திய பெருமான். சிவசபை இது மாதிரி ஆன்மீக நிலைகள் உயர்நிலையில பயணப்படுறவங்களுக்கு, உன்னத இறைநிலையில பயணப்படுறவங்களுக்கு எப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாற்று நிலையை பற்றி இதில் சொல்லலை, அதுக்குள்ளே போக விரும்பலை அகத்தியர். ஆ அவங்களோட வினை அதுக்குள்ளே போகலை அகத்திய பெருமான். அது அவங்க உணரக்கூடிய விஷயங்கள். அவங்களுக்கு நல்ல டைம் நடக்கலை, நல்ல நேரம் நடக்கலை, அவங்க வந்து நல்வழி பயணிப்பாங்க, நல் விஷயங்கள் செய்வாங்க, நல் தான தர்ம நிலைக்குள்ளே உள்ளே போவாங்க, ஜீவகாருண்ய நிலையை கடைபிடிப்பாங்க, தன் எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி நினைப்பாங்க. வாடிய பயிரக்கண்டு வள்ளலார் வாடின மாதிரி வாடுவாங்க.
அவங்க உயர்நிலை பயணப்பட்டு உன்னத நிலை பயணப்பட்டு இது மாதிரி சபைகளில் வந்து சரணடைஞ்சு இது மாதிரி இது மாதிரின்னா இந்த இடம் மட்டும் இல்லை, இது மாதிரி உயர்ந்த உயர் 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 தலங்களெல்லாம் இருக்கின்ற போது உன்னத உயர் தலம் எது அப்படிங்கிறத இப்போ சுட்டி காட்டிட்டாங்க. இறைவனே வந்து நேராக அதே மாதிரி இடங்களுக்கு போவாங்க. அவங்க ஒரு காலப்போக்கில் அவங்க வினைகள் களைஞ்சு நல்வழியில் பயணிப்பாங்க. அதுக்குள்ளே போகலை, ம் அந்த கீழ் நிலைக்குள்ளே போகலை. அது வந்து வேண்டாம் அப்படின்னு அகத்திய பெருமான் அதுக்குள்ளேயே போகலை. ஓம் அகத்தீசாய நமக. அது அவங்க பயப்படணும். அவங்க சூழ்ச்சி போட்டி அந்த விஷயங்களுக்குள்ளே போகிறவங்க, எல்லா பொருட்களையும் தன்னதாக கொண்டவங்க, எல்லா நிலைகளும் பிறன்மனை நோக்குதவங்க, பிற பொருள் பிற பொருளை நோக்குதவங்க, யார் கண்ணீர் விட்டால் நமக்கு என்னன்னு அது மேலே ஏறி உட்கார்ந்து ஆனந்தப்படுறவங்க, அவங்க பயப்பட வேண்டியது. உயர் மார்க்கத்தில் உன்னத பெருமார்க்கத்தில் போகிறவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்ன என்ன நிலைன்னு இதுக்கு முன்னாடியும் சொன்ன கேள்வியிலையும் அதுக்கு அகத்திய பெருமான் பதில் சொல்லியிருக்காங்க, இது இதுலையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கானவை கொடுக்கப்பட்டு விட்டது. ஓம் அகத்தீசாய நமக.